பெற்றோர் எழுதி இருக்கேன் எழுதிட்டு போயிட்டே இருப்பேன் ஏப்பா ரெண்டு கோடி ரூபாயை நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன் என்னாங்கடா நீங்க தெரிஞ்சு எல்லாம் கவிச்சான் ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும் நீ வரல இல்ல ஓ முன்னாடி எவ்வளோ ஆகுது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் நீ எங்க இருக்கான்னு கூட உள்ளே பார்க்க முடியாது நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது குணமா கெளப்போம் பறவைக்கிடையில என்னையைப் பத்தி விசாரிச்சேன்றீங்கல்ல என்னைய பத்தி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன

நீ அந்த ரவுண்டா நான் வரணும் அங்க யாரு ஒருத்தன் அருவான் உன் எதுவுமே பேசாம மருந்து கொடுக்கணும் உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்ட போன் பேசுவான் அரேஞ்சுன்னு இதுல ஏதாவது ஆட்டம் நடந்துச்சு உன் பையன் ஃபோன் இந்த ஃபோன் ஆட்டோக்கார கொண்டு சுட்சாப்ல இருக்கும் சுவிட்ச்சப்ல இருந்து உன் பையன் செத்துட்டான் நினைச்சிக்கோ நீ செத்து இன்னைக்கு நீ வரல இன்னைக்கு அவனை கொண்டு விட்டுருவேன் யாருக்கா அவனை ரெண்டு வெட்டி வெட்டிட்டு ஆட்டோக்காரரை மூஞ்சில ரத்த பாட்டியா உன் மானி வெட்டுவேன் எங்களுக்கு ஈவோ ரக்கவே கிடையாது யாரு யாரு நீ ஒன்னும் வர ரெண்டு கோடி பேர் செய்யி வரணும் நீ என்ன புத்திசாலினோ

எம்பிள்ள மட்டும் விட்டுரு என்னை கூட நீ வச்சுக்க உனக்கு எம்பிட்டு பணம் வேணுமோ என்னை கூட கொண்டு கூட எடுத்துக்க எனக்கு பணத்தோட வரணும் வேணும் வருவோம் கொடுக்கணும் அவன் எதுவுமே பேசக்கூடாது வேற ஏதாவது நடந்துச்சு இல்ல யாரும் அவன் பாட்டுக்கு போயிட்டே உனக்கு தான் முக்கியம் எனக்கு முக்கியமே இல்ல எனக்கு பணம் நடந்து அக்கறை வாரி இல்ல போன வெடி நேரம் கூடாது அவன் கிட்ட நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன் நீ வரல இஷ்டத்தை எவன்ட்ட போனாலும் போலீஸ போனா பைக்கோ நீ என்ன கண்டே பிடிக்க முடியும்